வெள்ளை கலசிங்க அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழா கூட்டத்தில் ஏ கே கண்ணன். ஆத்தா ஆத்தா ஏ ஆத்தா ஆத்தா ஏ கே கண்ணனா கொக்கா அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சிறுத்தகனி கால மாட்டின் பேர் காளி. ஆத்தி தொட்டா காளி உண்மையா மாடு வெற்றி பெற்றது. தம்பி மசாண்டு சபாபதி சிட்டிசன் டை டை நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசிய ஓட்ட ஓசிய ஓட்ட ஆத்தா ஆத்தா என்ன புல்லட் மாதிரியே போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. ஆறு ஆறு போ ஆறா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர் சூப்பர் டை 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 ஆட்டா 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 நொறுக்குடா நொறுக்குடா மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா வழங்கும் சிறப்பு பரிசு.
மதுரை கண்ணினந்தல் தலையின் அருள். மதுரை மாவட்டம் கண்ணினந்தல் தலையின் அருள் மாடு ஐயாயிரம் ரொக்கப்படி காட்டியிருக்காரு தம்பி. ஐயாயிரம் ரூபாய் ரொக்கப்படி காட்டியிருக்காரு இந்த தம்பி. பிஆர்பி காளி அழகா அழகா சூப்பர் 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 மாடு அருமை அருமை வெற்றி பெற்றது. எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக வழக்கறிஞர் வீர கதிரவன் அண்ணன் வந்திருக்காங்க. அவர்களை வருகை வருகை இருகரம் கூப்பி விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. அருமை மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
நம்மூர் மண்.
பி ஆர் மதுரை மாவட்டம் திருமூக்கூர் அமர் பில்டர்ஸ் கிளப் மருது ராஜாக்கூர் ஆர் ஆர் பிரஸ் மாடு. தம்பி வாசிக்க சரியா இல்ல இல்ல வெற்றி பெற்றுதான் விட்டுருங்க. திரும்ப இல்ல மாடு வெற்றி பெற்றது. மதுரை எல்லைகள் திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் பாஸ்கர் நினைவாக காட்டூர் சதீஷ் மாடு ஒரு லட்சம் ஒரு லட்சம் தம்பி. வழக்கறிஞர் வீரத்தமிழ் வாங்கும் சிறப்பு பரிசு திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக காட்டூர் சதீஷ் மாடு ஒரு லட்சம் தம்பி. அங்க போய் பிடிக்க கூடாது, இங்க கட்டியா கொம்பு பிடிக்காத மாவு பிடிக்காத நல்லா கட்டணும். தொட்டு போனா செல்லாது. சுத்த மூணு சுத்து ஓடு. ஆ ஆ சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. அண்ணே சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க. அண்ணே ஆர் கே ராஜாமணி அம்பலம் மாடு ஏ சிவா பிளஸ் ஒயிட்டா மாடு வெற்றி பெற்றது. ஐயோ தம்பி நல்லா தொடங்கிக்குது. ஏப்பா நம்ம மாடே ஓட்டியே ஓட்டே போட்டு போட்டுருச்சு. மாடு வெட்டி விட்டது. இல்ல அவரு பிடிச்சா நல்லா விளையாடணும்னு நினைச்சு சொல்றாங்க.
சிவகங்கை மாவட்டம் கொந்தளை ஆதி அருள்வேல் அம்பலம் மாடு வழங்கி மாடியா சட்டப்படி குடுமையா டை டை பச்சை டவுசர் எஸ்கேப் மாடு. திருச்சிமாவட்டம் தெற்கு இருக்கிற துப்பாக்கி மந்தை முனியான் வெண்மையா மாட்டின் பேர் வேலா. அருமை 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 மாடு வெற்றி பெற்றது. லட்சுமி துணையுடன் கிராமத்து கோயில் மாடு. மாட்டின் பேர் வீரா. வீரா மாடு வெற்றி பெற்றது. முட்டாய் தம்பி மாடு அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது. ஐயா மாடு வெற்றி பெற்றது. களத்துல அண்ணனும் தம்பி ராசநாயகனோட தேடி வக்கீல் பார்த்தசாரதி பையா நாயகனோட தம்பி சொல்ல வாழ்த்து மாடு வெற்றி பெற்றது. மாயா மாட்டின் பேர் மாறன். மாட்டின் பேர் மாறன். மதுரையோட கண்ணன் கலை வழங்கும் ரொக்க பரிசு. அருமை அருமை அருமை. மாடு கொட்டுது
எங்க
தம்பி மாடு வெளியேற்றுப்பா. ஆளுடா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் ரகல பி ஆர் ஜல்லிக்கட்டு பிறகு அரியலூர் மாவட்டம் செயலாளர் செபஸ்டியன் அவர்களின் அழகா அழகா பூராத்துக்குமே சிச்சாட்டு செவன்சாட்டு. அருமை மாரியா அருமை மாரியா நோடுதா டை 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 நோடுதா நோடுதா வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. தம்பி கொக்கி கோர்த்து விட்டு போகிறான் தம்பி. மெக்கானிக் செபஸ்டியார் கொக்கி அருமை மாடு வெட்டி விட்டது.
ஏன்னா உன் தம்பி
மாடுகார் பரிசு போட்டு போயிடும். அழகா ஆ ஆ டை டை சூப்பர் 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 செந்திலனி மக கொக்கா மாடு வெட்டி விட்டது. திருக்காலை சங்கா வெல்டிங் கருமல் என்னாச்சு? மாடு வெட்டி விட்டது. தம்பி எந்த மாடு? வெளிச்சத்து நடராச மாடு. ராமநாதபுரம் ஏ மன்னர் செயலாளர் கே எம் கோவிந்தராஜ் மாட்டின் பேர் தவசி. அழகா போர் போடு தர்றாங்க. பறக்காரா பச்சைப்பட பால் கலந்த மாதிரி தருவாங்க. மாடு வெட்டி விட்டு
பக்ரி நீ தானே? யாரு நீயா இவரா? கேமரா சத்தியமா நான் இல்ல. நீயா?
ராஜ ராதாகிருஷ்ணன் காலை ராகுல் அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. சுரேஷ் மணியா செங்கோட்டை கிழக்கு தொகுதி சுரேஷ் மாடு புரிஞ்சுக்க தம்பி. சரியான மாடு சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடி. ஆறுமை அருமை விட்டுறா தம்பி. ஆறுமை அருமை அருமை. ஏன் இனிமேல் அப்படி பிடிக்காத மாடு முருகேசன் மாடு.
மாடு வெட்டி விடுறது
தெரியும், பார்த்துட்டு என்னைய தள்ளி
சரி தம்பி போட்டுருக்காங்க. ராஜ் தம்பி மாடு
தம்பி தம்பி அவனை ஃபர்ஸ்ட் எய்டு காலை கட்டி தூக்கிடுவான்.
மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஆறுமடா ஆறுமடா டை டை சூப்பர் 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 விட்டா தம்பி ஆறுமடா ஆறும சூப்பர் புடி ஆறும விட்டாய் தம்பி. டேய் டிக்கெட் ஓட்ட போட்டு போடா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதெல்லாம் ஜாலியா சிரிச்சுட்டு இருக்கேன். பொது அரங்காக என்ன பிடிச்சிருக்கீங்க விழுந்து விழுந்து. டேய் மாடு பிடிமாடு முடிஞ்சு இருந்தா அவனுக்கு திருப்பி தாங்க முடியல. முதல் முறை மாடு பிடிச்சிருக்காரா அதுதான் சிரிக்கிறேன். சரி அடுத்த டோக்கன் தம்பி விடுடா. வெற்றி அறிவிச்சாச்சு தம்பி. அவனுக்கு சீக்கிரம் கொடுத்து ஒரு அட்ரஸ் சொல்லுங்க. ஆறு வேலு குரூப்ஸ் வேலு ரகுராமன் அவர்கள் மாடு தம்பி டிக்கெட் மேல ஏத்துறா தம்பி. போலீஸ்ல ஓட்டை போட்டு போயிட அப்புறம் ஓ பாசிட்டிவ் வந்துடுறேன். ஆவியூர் வேலு குரூப்ஸ் வேலு ரகுராமன் மாடு. மாட்டின் பேர் அழகு. மாட்டின் பேர் அழகர். அழகா ஐயா ஐயா மாடு வெட்டி விட்டது. மந்தை கருப்பசாமி கோயில் மாடு. மாட்டின் பேர் கருடன். உள்ளே நொறுக்குறியா அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
லியோ ஏஜென்ட்
டேய் இந்த ஆதாமே இந்த மூணு துட்டு என்ன அது? ஆ துட்டு சுத்துறேன் பாவம் ஆள் இல்ல ஓடுது. மாடு வெட்டி விட்டது. பத்து ஏய் இந்தா மொட்டா அறிவு இல்லையா சொல்றோம்ல கீழே ஓடுற வந்து என்ன அப்படி ஆட்டா நீ பெரிய டிப்ளமோ வச்சிருக்க கை போடுறல சொன்னா கேளு தம்பி. இப்ப விழுந்துருச்சு கயிறு தம்பி இருப்பா மாடு அப்படி டிலே ஆகுதுல. எப்பொழுது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு தலைவர் பி ஆர் செவலப்பா தம்பி மாடு வெளியே பிடிச்சு போங்க. ஏன் இழுத்துட்டு போற கயிறு போடுறதுல அப்படியே சீன் காட்டுறீங்க. சோபனபுரம் ஆனந்த் சுகுமார் வழங்கும் ரொக்க பரிசு. சோபனபுரம் ஆனந்த் சுகுமார் வழங்கும் ரொக்க பரிசு.
மாட்டை கொஞ்சம் இழுங்கப்பா, இழுங்க வெளியே.
இப்ப என்னடா செய்யறது? அது வாங்கி நிக்குது. பின்னால போய் தட்டி கொடு தம்பி. தம்பி பேண்ட் தம்பி சும்மா தட்டியா நம்ம மாடு தானே தம்பி போறா நேரா சும்மா சொல்லியா ஒண்ணு சார் டிக்கிற ஓட்ட ஓட்டுமா நீ போட்டுக்க பேண்ட்டுக்கு ஒண்ணு செய்ய போ. சும்மா தட்டியா போட்டான் தம்பி தம்பின்னு சொல்லு. அங்க நல்லா கை போட்டாச்சு சும்மா தைரியமா போ. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் P R Sevalappa P R Sevalappa Sobhanapuram Anand Sukumar வழங்கும் ரொக்க பரிசு. விடுங்க விடுங்க சொல்லியா விடுங்க. அப்படியே தத்து மிஸ் இப்ப பாத்துருக்கீங்களப்பா. மாடு வெட்டி விடுறது தலைவர் மாடு ஜெயிச்சு சிவா மாடு. ஆமா சொன்னா சங்கடப்படுறாங்க. மாடு வெட்டி விடுறது.
குளம் குளம் பிரபாகர் மாடு. மாட்டு பேர் அசால்ட்டா. ஆத்தி அவ என்ன துண்டு சொன்னாலும் விட மாட்டாங்க. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க. ஆறுமை அப்படியே போய் டீ சாப்பிட்டு போலாம். மாடு பிடிமா வா, விட்டுட்டு வாடா, அங்க தள்ளி போகாத. அடிச்சு அழகு கால நினைவாக அதைத்தான் கடைபிடிக்கல போகல. ஆமா, போடாத பேர வாசிக்க சொல்றது. அருமையா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நீங்க என்ன எம்ஏபிஎல் ஒன்றிய செயலாளர் மாடு, சூப்பர் மாடு. ஒரு அழகா மாடு வெற்றி பெற்றது. எல்லாரும் கோச்சுக்கிறாங்க. அறமொழி பேரு வாசிக்க வேணும் அதிகாரி உத்தரவு. அறமொழி பேரு வாசிக்க வேணும்னு சொல்லி அதிகாரி உத்தரவு. சந்தைப்பேட்டை அன்பு சார்பாக ஏடிஎம்கே முருகன் மாடு. அருமை விட்டுறாங்க தம்பி. அருமை அருமை. எட்டு போட்டியா லைசன்ஸ் வாங்கிறேன்னு நினைக்கிறேன். டேய் கழுத்து பிடிக்க கூடாது, கழுத்து பிடிச்சா செல்லாது தம்பி. என்ன வா வா, அந்த வீரர் கொடுத்துருக்கப்பா. மாடு பிடி மாடு தம்பி. கழுத்து பிடிச்சா பிறகு திருச்சி மாவட்டம் சுரேந்திரன் நினைவாக அருணாசிங்கம் சாந்தபுரம் மாடு. மாடு வெட்டி விடுறது கதிரேச மாடு. ராபின் மாடு ஜெயிச்சிச்சு. இப்படி வரப்படி சிவகங்கை மாவட்டம் இருப்பகுடி வன்னிய பெருமாள் பிரதர்ஸ் மாடு. விட்றா தம்பி. ஆறுமப்படி விட்டுறாத மா மாடு மாடு. மதுரை மாவட்டம் வளங்குளம் மாவீரர் பட்டாளம் கார்த்திக் மாடு. தம்பி ஒரு ஆள் பிடி, நல்லா பிடி தம்பி, நீ விட்டுறாத. மாடு பிடி மாடு விட தம்பி. நீங்க தான் நல்லா இருக்கீங்க, மாடு நல்லா இல்லை தம்பி. குச்சி புண்ணாக்கு வைங்க கொஞ்சம். ஆமா, அருமை அருமை. அழகா மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. மாடு மாட்டின் பேர் சிம்பா, மாட்டின் பேர் சிம்பா. அதை பிடிக்கிற பேர் கும்பா. மதுரை மாவட்டம் மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் கே மகேந்திர மாடு. மாட்டின் பேர் சிம்பா. புரிஞ்சுக்க. ஆளுடா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெட்டி விட்டது. திவ்யா தென்னோட முத்து பிரதர் தவறு மையா. திவ்யா இடியாப்பு குரூப் கோவை சிவா சார்பாக எஸ் எம் கிஷோர் மாடு. தென்னூர் முத்து பிரதர்ஸ் தவறு மாடு. ராமநாதபுரம் இளமன்னர் ஆதித்ய சேதுபதி வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
நேற்று ஒருத்தவங்க.
நிலைந்தபட்டி பாபு பாலாஜி மாடு.
ம- மதுரை மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் வீரகலன் சார் வந்திருக்காரு. அவருக்கு பொன்னாடை போட்டு போடுங்க.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பரிசு. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. எமன் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் தங்க தேவர் மாடு.
மருதபாண்டி மாடு வழக்கறிஞர் வீரகதிரவன் வழங்கும் ரொக்க பரிசு. பரிசு மாடு நாராயணகுலம் எஸ் ரகுராமன் பீக்கமாடு. மருதபுரம் நாராயணகுலம் எஸ் ரகுராமன் பீக்கமாடு. புரிஞ்சுக்க ஒரு மாடு வெட்டி விடுது தம்பி. மாடு கோவை ஆர் என் ரவி மாடு. அமர் அமர்த்தியா வழக்கறிஞர் வீரகதிரவன் வழங்கும் சிறப்பு பரிசா பரிசு மலர்.
மாட்டுக்காரர் பரிசு வந்து வாங்கிட்டு போங்க. வழக்கறிஞர் கொடுக்கும் பரிசு.
ஆமா, ஆறு அருமை மாடு வெட்டி விடுது. ஆர் என் ரவி இதா எதுடா மதுரை என்றும் பிள்ளையார் கணேசன் மாடா. டேய் லூசு பிள்ளையார் சொல்லுங்க. பிஜிஎம் பிரதர்ஸ் மீண்டும் பிள்ளையார். பிஜிபி பிரதர்ஸ் மீண்டும் பிள்ளையார் மாடு. ஆமா, மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க.
தேங்காய் மிட்டாய் விற்கிறீங்களா? ஆ, தேங்காய் மிட்டாய்ப்பா. இந்த புடிச்சா என்னன்னா ஒரு சீனி வாங்கி கொடுப்பீங்களா? ஆரஞ்சு மிட்டாய் கொடுப்பீங்களா? மதுரை மாவட்டம் கே புதூர் புதூர் டைகர்ஸ் தேங்காய் மிட்டாய் வியாபாரி அனிபா மாடு. வழக்கறிஞர் வீரகதிரவன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. டேய், அது ஆறா எந்தெந்த ஆள் பாரு. அந்த ஆளு சந்தோஷம், அந்த பையன் சந்தோஷம் பாரு. ஆத்தி எங்க பால்வாடியிலிருந்து நேரம் வந்துட்டேன். டேய், ஒரே நாள் படிச்சு பாரு. ஒரே ஆள், ஒரே ஆள். ஆறா ஆறா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. ஆறா மாட்டுக்கு கொடுத்து விடுங்க தம்பி. களத்துக்கு போகக்கூடாது. நீ அங்க ஒரு பெரிய பையன். அமராவதி செல்வமாடு. Super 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 super. மாடு வெட்டி விடுது. ரொக்க பரிசு பரிசு மாடு மாடு வெட்டி விடுது. மந்தை முனியாண்டி கோயில் மாடு. தம்பி மணி எடுத்தா பழிக்கலாம், முனி எடுத்தா பழிக்க முடியாது. குழந்தை கண்டுபிடிச்ச சட்டை அதையும் ஒருத்தன் படிச்சேன். விட்றா தம்பி, தம்பி விட்றாங்க. அப்படியே மெதுவா போ, விட்றாங்க. மாடு புலி மாடு. அந்த வீரருக்கு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வழங்கும் ரொக்க பரிசு. விருதுநகர் மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ஆமியூர் வேலு குரூப்ஸ் ராயன் சண்டியர் கருப்பையா. விருதுநகர் மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ஆமியூர் வேலு குரூப்ஸ் ராயன் ராயன் சஞ்சய் மாடு சஞ்சய் கருப்பு. மாடு வெட்டி விடுறது. மாடு வெட்டி விடுறது விட்டுப்பா. அடுத்த மாடு திருப்பாச்சேத்தி புலி கணேசன் சார்பாக பசியாபுரம் அழகு கோணர் ரங்கராஜபுரம் கருப்பு பிரஸ் ஆறு மாடு. Super super super. மாடு வெட்டி விடுறது. கருப்பு குழு நண்பர்களா நாச்சிமுத்து தோட்டாப்பா. மாடு வெட்டி விடுறது. கடைசி மாடு கதவை சாத்துங்க.
அடுத்த பாட்சிக்கான வீரர்கள் வரவும்.
மாடு வெட்டி விடுறது.